வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். உலகளாவிய அமைதி, வர்த்தகம், தொழில்நுட்பத்தில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த உறுதி. குரோஷிய அதிபருடன் மன்னிக்கவும் குரோஷிய பிரதமருடன் இணைந்து பிரதமர் narendramodi கூட்டறிக்கை. பிரதமர் narendramodi யின் மூன்று நாடுகள் பயணம் நிறைவு. குரோஷியாவில் இருந்து புதுதில்லி புறப்பட்டார். நான்கு மாநிலங்களில் உள்ள ஐந்து சட்டப்பேரவை இடங்களுக்கான இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. காலை தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பு. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சக தலைமை இயக்குநருடன் இந்திய பாதுகாப்பு செயலர் ராஜேஷ்குமார் பேச்சு. மேற்காசியாவின் தற்போதைய சூழல் குறித்து ஆலோசனை. வெளிநாடுகளுக்கு இயக்கப்படும் பெரிய அளவிலான விமான சேவைகளை பதினைந்து சதவீதம் குறைத்தது ஏர் இந்தியா. அகமதாபாத் விபத்து அடுத்து போயிங் விமானங்களில் ஆய்வு நடைபெறுவதால் நடவடிக்கை. அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்த இருநூற்றி பத்து பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டன. நூற்றி எண்பத்தி ஏழு பேரின் உடல்கள் குடும்பத்தினரிடம் ஒப்படைப்பு. ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை தீவிரம். இன்று மேலும் ஒரு விமானம் ஈரானில் இருந்து வரவுள்ளதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் தகவல். திமுக ஆட்சியில் தொழில்துறையில் மாபெரும் வளர்ச்சி. சென்னையில் சர்வதேச இயந்திர கருவிகள் கண்காட்சியை திறந்து வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. அமெரிக்காவில் சோதனையின் போது வெடித்து சிதறியது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்ஷிப் தேர்ட்டி சிக்ஸ் ராக்கெட். விண்வெளிக்கு மனிதர்களை கொண்டு செல்லும் திட்டத்திற்கு பெரும் பின்னடைவு. மூவாயிரம் யுக்ரைன் வீரர்களின் உடல்களை ஒப்படைக்க தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவிப்பு. இஸ்தான்புல்லில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை அர்த்தமுள்ளதாக இருப்பதாக தகவல்.
நாளை கூடுகிறது ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம். ஈரான் கோரிக்கையை அடுத்து சீனா, பாகிஸ்தான், ரஷ்யா ஆதரவுடன் நடைபெறுகிறது. டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடர் இன்றைய ஆட்டத்தில் சேலம் சேப்பாக் அணிகள் மோதல். விரிவான செய்திகள். உலகளாவிய அமைதி, வர்த்தகம், தொழில்நுட்பத்தில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த குரோஷியாவும் இந்தியாவும் உறுதி பூண்டுள்ளதாக இரு நாட்டு தலைவர்களும் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குரோஷியா சென்ற பிரதமர் narendramodi குரோஷிய பிரதமர் ஆண்ட்ரே பிளன்கோவிச்சுடன் பிரதிநிதிகள் குழு பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். பின்னர் இரு தலைவர்களும் வெளியிட்ட கூட்டறிக்கையில் உலகளாவிய அமைதி, ஜனநாயக மதிப்புகள் மற்றும் வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சாரத்தில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான உறுதிப்பாட்டை வலியுறுத்தினர். ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, ஆசியாவாக இருந்தாலும் சரி, போர்க்களத்தில் தீர்வுகளை காண முடியாது என்று கூறிய பிரதமர் narendramodi மோதல்களுக்கு அமைதியான தீர்வை காண வேண்டும் என்று வலியுறுத்தினார். பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மட்டுமே முன்னோக்கி செல்லக்கூடிய பாதை என்று கூறிய பிரதமர் மோடி அனைத்து நாடுகளின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மதிப்பதில் இந்தியாவின் நிலையான நிலைப்பாட்டையும் மீண்டும் உறுதிப்படுத்தினார். பயங்கரவாதத்தை மனித குலத்தின் எதிரியாக கண்டித்த பிரதமர் ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று பெகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுடன் ஒற்றுமையுடன் நின்றதற்காக குரோஷிய தலைமைக்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவித்தார். கடினமான காலங்களில் இத்தகைய ஆதரவு பரஸ்பர நம்பிக்கை மற்றும் நட்பின் ஆழத்தை பிரதிபலிப்பதாகவும் அவர் கூறினார். மருந்துகள், விவசாயம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு வர்த்தகத்தை மேம்படுத்தவும் இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். உறவுகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு முக்கிய நடவடிக்கையாக இரு நாடுகளும் நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. தொடர்ந்து மூன்று நாடுகள் பயணம் நிறைவு பெற்றதை அடுத்து பிரதமர் narendramodi குரோஷியாவில் இருந்து புதுதில்லி புறப்பட்டார். துணிச்சலான தொலைநோக்கு பார்வையால் வழிநடத்தப்படும் இந்தியா உலகளாவிய முன்னேற்றத்தின் முன்னணியில் நிற்பதாக குரோஷிய பிரதமர் ஆண்ட்ரே பிளென்கோவிச் தெரிவித்துள்ளார். குரோஷியாவின் ஜாக்ரெபில் பிரதமர் மோடியுடனான சந்திப்பிற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இன்று பிரதமர் மோடியின் துடிப்பான தலைமையின் கீழ் இந்தியா உலகளாவிய தெற்கிற்கான வலுவான குரலாகவும் சர்வதேச அரங்கில் ஒரு சக்தி வாய்ந்த குரலாகவும் உருவெடுத்துள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவிற்குள்ளும் எல்லைகளுக்கு அப்பாலும் அமைதியை மேம்படுத்துவதற்கும் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்கும் இந்திய அரசு எடுக்கும் நீடித்த முயற்சிகளை குரோஷியா பாராட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
Today, India stands at the vanguard of global progress, guided by a bold and inclusive vision for development, sustainability, and technical innovation. Under your dynamic leadership, India has emerged as a strong advocate for the Global South and a powerful voice on the international stage. Your successful hosting of twenty twenty-three G twenty Summit, as well as the upcoming Global Artificial Intelligence Summit, which is due February next year, are shining examples of this global leadership.
மத்திய அரசின் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை தீவிரமடைந்துள்ளது. முதல் கட்டமாக ஈரானில் இருந்து மீட்கப்பட்ட நூற்று பத்து மாணவர்கள் தாயகம் திரும்பியுள்ள நிலையில் இன்று மேலும் ஒரு விமானம் ஈரானிலிருந்து வரவுள்ளதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையே கடும் மோதல் நடைபெற்று வரும் நிலையில் ஈரானில் உள்ள இந்தியர்களை மீட்கும் நடவடிக்கையை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. அதன் முதற்கட்டமாக நூற்று பத்து இந்திய மாணவர்கள் ஆபரேஷன் சிந்து மூலம் பாதுகாப்பாக தில்லி வந்தடைந்தனர். இந்நிலையில் ஈரானிலிருந்து இந்தியர்கள் பாதுகாப்பாக திரும்புவதை உறுதி செய்வதற்கு அரசு முழு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஈரானில் உள்ள இந்திய குடிமக்களிடமிருந்து முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை அரசாங்கம் பெற்றுள்ளதாக கூறினார். அங்கு சிக்கி தவிக்கும் இந்தியர்களை மீட்டு அழைத்து வருவதற்காக இன்று ஒரு விமானம் துர்க்மெனிஸ்தானுக்கு செல்வதாகவும் அவர் மேலும் கூறினார்.
So we have planes ready. We'll be sending another plane today. We are evacuating some more people from uh, Turkmenistan. Today another plane will be going. And uh, our uh, missions have opened a twenty-four hour line for any request for evacuation. And as uh, the situation evolves, we'll be sending more planes, more chartered flights to evacuate all our Indian nationals from Iran. It is our duty to take care of our Indian nationals wherever they are. And uh, such operations have been done in the past. Whenever there has been a crisis in any part of the globe, we have <coughs> successfully carried out evacuations of all our Indian nationals. And uh, in this case also, these are our valued uh, students and there are other uh, nationals there, and we'll be doing everything possible to get them out safely back to our land.
Israel பாதுகாப்பு அமைச்சக தலைமை இயக்குநருடன் இந்திய பாதுகாப்பு செயலர் ராஜேஷ்குமார் பேசியுள்ளார். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமை இயக்குநர் மேஜர் ஜெனரல் அமீர் பரமுடன் பாதுகாப்பு செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் தொலைபேசி மூலம் பேசிய போது மேற்கு ஆசியாவின் தற்போதைய நிலைமை குறித்து விவாதித்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த உரையாடல் நடைபெற்றுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை பிரதமர் narendramodi இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெதன்யாகுவுடன் பிராந்தியத்தில் உருவாகி வரும் நிலைமை குறித்து பேசினார். அப்போது பிரதமர் மோடி இந்த பிரச்சனையில் இந்தியாவின் கவலைகளை தெரிவித்ததோடு பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை விரைவாக மீட்டெடுப்பதற்கான அவசர தேவையை வலியுறுத்தியது குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நாளை நியூயார்க்கில் கூடுகிறது. ஈரான் விடுத்த கோரிக்கையை அடுத்து சீனா, பாகிஸ்தான், ரஷ்யா ஆதரவுடன் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த அவசர அமர்வில் சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைமை இயக்குநர் ரஃபேல் குரோசி மற்றும் ஐநா அரசியல் விவகார தலைவர் ரோஸ்மேரி டிகார்லோ ஆகியோரின் விளக்கங்களை ஈரான் கோரியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற முதல் அமர்வை தொடர்ந்து ஈரான் குறித்த இரண்டாவது அவசர கூட்டமாக இது இருக்கும். இதனிடையே இஸ்ரேல் ஈரான் மோதலை உடனடியாக குறைத்து போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து அதிகரித்து வரும் மோதல்கள் குறித்து கவலை தெரிவித்த குட்ரஸ் மோதலை மேலும் சர்வதேசமயமாக்குவதை தவிர்க்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். இந்திய நிதி சந்தைகளை திறமையானதாகவும் முதலீட்டாளர்களுக்கு ஏற்றதாகவும் மாற்றுவதற்கான சீர்திருத்தங்களை செபி எனப்படும் இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் அறிவித்துள்ளது. செபி தலைவர் துகின் கந்தபாண்டே தலைமையிலான வாரிய கூட்டத்தின் போது இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டன. புதிய நடவடிக்கைகளின்படி தொடக்க நிறுவனர்கள் தங்கள் நிறுவனங்கள் பொதுவில் வெளியிடப்பட்ட பிறகும் தங்கள் ஊழியர் பங்கு உரிமை திட்டங்களை வைத்திருக்க அனுமதிக்கப்படுவார்கள். முன்னதாக நிறுவனர்கள் ஐபிஓவுக்கு பிறகு விளம்பரதாரர்களாக கருதப்பட்டனர். மற்றொரு முக்கிய முடிவில் பொதுத்துறை நிறுவனங்களை தன்னார்வமாக பட்டியலிடுவதற்கான புதிய கட்டமைப்பை சந்தை ஒழுங்குமுறை ஆணையம் அங்கீகரித்தது. பங்குதாரர்கள் ஒப்புதல் அளித்தால் பொதுத்துறை நிறுவனங்களை இப்போது பங்கு சந்தையிலிருந்து எளிதாக அகற்ற முடியும். நீண்ட கால வெளிநாட்டு மூலதனத்தை ஈர்க்க அரசாங்க பத்திரங்களில் பிரத்யேகமாக முதலீடு செய்யும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கான விதிகளையும் செபி எளிமைப்படுத்தியுள்ளது. நிலையான வருமானத்தை தேடும் உலகளாவிய முதலீட்டாளர்களுக்கு இந்த நடவடிக்கை இந்தியாவை மேலும் கவர்ச்சிகரமானதாக மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
ரிட்டையர் ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
வெள்ளம் வந்தா பிச்சு போயிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிருவேன்.
இது என்ன பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. நூறுக்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது
ஷேமாவுடன் இருக்கும் அப்போது வெறும் காப்பீடு
ஷேமா உடன் இருக்குமா போகுது.
வெறும் காப்பீடு இல்ல, ஷேமா.
இல்ல, ஷேமா. இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஷேமா ஜெனரல் இன்சூரன்ஸ்.
செய்திகள் தொடர்கின்றன. வெளிநாடுகளுக்கு இயக்கப்படும் பெரிய அளவிலான விமானங்களின் சேவையை பதினைந்து விழுக்காடு குறைப்பதாக ஏர் இந்தியா விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. அகமதாபாத்தில் ஏர் இந்தியாவிற்கு சொந்தமான போயிங் நிறுவன விமானம் விபத்தில் சிக்கியதை தொடர்ந்து போயிங் விமானங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏர் இந்தியாவிடம் தற்போது மொத்தமுள்ள முப்பத்தி மூன்று போயிங் விமானங்களில் இருபத்தி ஆறு விமானங்களில் சோதனை முடிவடைந்து சேவையை தொடங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. விரைவில் பிற விமானங்களில் சோதனை முடிவடையும் என்று ஏர் இந்தியா கூறியுள்ளது. இதனிடையே லண்டனில் ஆதரவற்று நிற்கும் குழந்தைகளுக்கு உதவி செய்வதாக டாடா குழும தலைவர் சந்திரசேகரன் அறிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ள அவர், அகமதாபாத் விமான விபத்து மிகுந்த வேதனை அளிப்பதாக கூறியுள்ளார். உயிரிழந்த மனைவியின் சாம்பலை கரைக்க லண்டனில் இருந்து இந்தியா வந்த ஒருவர் அகமதாபாத் விமான விபத்தில் சிக்கி உயிரிழந்ததை சுட்டிக்காட்டியுள்ள அவர், இதனால் அவரது நான்கு மற்றும் எட்டு வயதுடைய இரு குழந்தைகள் லண்டனில் நிர்கதியாக நிற்பதாக தெரிவித்துள்ளார். தாய் தந்தையை இழந்து நிற்கும் அந்த குழந்தைகளை காக்க அறக்கட்டளை மூலம் ஏற்பாடு செய்யப்படும் என்று சந்திரசேகரன் கூறியுள்ளார். பண உதவியை தாண்டி வேறென்ன உதவிகள் வேண்டுமென அறிந்து அதையும் நிறைவேற்றுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே அகமதாபாத் விமான விபத்தில் இதுவரை இருநூற்றி பத்து பேரின் உடல்கள் அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளன. நூற்றி எண்பத்தி ஏழு பேரின் உடல்கள் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பெகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்கள் மீண்டும் திறக்கப்படுவதால் இப்பகுதியில் வசிப்பவர்கள் மற்றும் பார்வையாளர்களை பாதுகாப்பதில் இந்திய ராணுவம் தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. இந்திய ராணுவத்தின் ராஷ்டிரிய ரைபிள்ஸ் படை பதேர்வாவின் அடர்ந்த காடுகள் மற்றும் மலைப்பகுதிகளில் ரோந்து பணியை தீவிரப்படுத்தியுள்ளது. வெளிநாட்டு பயங்கரவாதிகளை கண்டுபிடித்து அழித்தொழிப்பதிலும் வான்வெளி பாதுகாப்பில் ட்ரோன்களை பயன்படுத்தி கண்காணிப்பதிலும் ராணுவம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இதனால் ஜம்மு காஷ்மீரில் உள்ள மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதை ராணுவம் நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. நான்கு மாநிலங்களில் உள்ள ஐந்து சட்டமன்ற இடங்களுக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குஜராத்தில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள், கேரளா, மேற்கு வங்கம் மற்றும் பஞ்சாபில் தலா ஒரு சட்டமன்ற இடத்திற்கும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது.
இதற்கான வாக்கு எண்ணிக்கை வரும் திங்கட்கிழமை நடைபெறும். குஜராத்தில் கர்சன்பாய் பஞ்சாபாய் சோலாங்கியின் மறைவை தொடர்ந்து காடி தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. தற்போதைய உறுப்பினர் பூபேந்திரபாய் கந்துபாய் பயானி ராஜினாமா செய்ததால் விசாவதர் தொகுதிக்கும் இன்று இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. கேரளாவில் பி வி அன்வர் ராஜினாமா செய்ததால் நிலம்பூர் தொகுதிக்கும் தற்போதைய உறுப்பினர் குர்பிரீத் பாசி கோகியின் மறைவை தொடர்ந்து பஞ்சாபின் லூதியானா தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. மேற்கு வங்கத்தில் உள்ள காளிகஞ்ச் சட்டமன்ற தொகுதிக்கு தற்போதைய எம்எல்ஏ நசருதீன் அகமதுவின் மறைவு காரணமாக இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த ஐந்து தொகுதிகளிலும் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். பதினோரு மணி நிலவரப்படி குஜராத்தின் விசாவதர் தொகுதியில் இருபத்தி எட்டு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதே நேரத்தில் காடி சட்டமன்ற தொகுதியில் காலை பதினோரு மணி வரை சுமார் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. கேரளாவின் நிலம்பூர் தொகுதியில் முப்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளும், பஞ்சாபின் லூதியானா சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி ஒரு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளும் பதிவாகியுள்ளன. மேற்கு வங்காளத்தில் உள்ள காளிகஞ்ச் சட்டமன்ற தொகுதியில் காலை பதினோரு மணி வரை சுமார் முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஐந்து இடங்களுக்கும் வாக்கு எண்ணிக்கை வரும் திங்கட்கிழமை நடைபெறும். திமுக ஆட்சியில் தொழில்துறையில் மாபெரும் வளர்ச்சி அடைந்துள்ளதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் பதினாறாவது சர்வதேச இயந்திர கருவிகள் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். Ambattur industrial estate manufacturers association சார்பில் நடத்தப்படும் இந்த கண்காட்சி இன்று முதல் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறும். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கடந்த ஆண்டு நானூற்று முப்பத்தி ஐந்து நிறுவனங்கள் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் இவ்வாண்டு நானூற்று அறுபத்தி எட்டு நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளதாக கூறினார். திமுக ஆட்சியில் தொழில்துறை மாபெரும் வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் பதிவு செய்யப்பட்ட சிறு குறு தொழில்கள் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாடு மூன்றாம் இடம் பிடித்துள்ளதாகவும் இந்தியாவின் மொத்த உற்பத்தி மதிப்பில் தமிழ்நாட்டின் பங்கு பதினொன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக உள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார். ஜவுளி இயந்திரங்கள், மின்னணு பொருட்கள் உற்பத்தியில் இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு உள்ளது என்ற முதலமைச்சர், இந்தியாவில் உள்ள பதினான்கு லட்சத்து தொண்ணூறாயிரம் பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்களில் ஆறு லட்சத்து முப்பதாயிரம் பேர் பெண்கள் என்றும் கூறினார். தமிழ்நாட்டில் தொழில் முனைவோரில் பெண்களின் பங்கு முப்பது விழுக்காடு என்று கூறிய முதலமைச்சர் ஸ்டாலின், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஏற்றுமதிகளை அதிகரித்து வரும் ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்றார். தொழில் வளர்ச்சி, தொழில் துறையினர், தொழிலாளர் நலனுக்கு என்னவெல்லாம் தேவை என உன்னிப்பாக கவனித்து அதன்படி தமிழ்நாடு அரசு செயல்படுவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார்.
தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் வெளியிட எந்த தடையும் விதிக்கப்படவில்லை என அம்மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கமல்ஹாசன் நடித்த தக் லைஃப் திரைப்படம் மாநிலத்தில் வெளியிடப்படுவது தொடர்பான வழக்கில் கர்நாடக அரசு உச்சநீதிமன்றத்தில் தனது பதிலை தாக்கல் செய்துள்ளது. அந்த பிரமாண பத்திரத்தில் தக் லைஃப் திரைப்படத்தை வெளியிடுவதற்கு கர்நாடக அரசு எந்த தடையும் விதிக்கவில்லை என்றும், படத்தின் தயாரிப்பாளர்கள் கர்நாடகாவில் படத்தை வெளியிட முடிவு செய்தால் அத்தகைய வெளியீட்டிற்கும் படத்துடன் தொடர்புடையவர்களுக்கும் மாநில அரசு முறையான பாதுகாப்பை வழங்கும் என்றும் கூறியுள்ளது. இந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட உள்ளது. செயற்கை நுண்ணறிவு காலத்தில் புத்தகங்களை வாசிக்கும் பழக்கம் மனதுக்கு புத்துணர்வை அளிப்பதுடன் வளமான வாழ்க்கையை உருவாக்குகிறது. தேசிய வாசிப்பு தினமான இன்று தொடக்க கல்வி பயிலும் மாணவர்களின் வாசிப்பு பழக்கம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தொட்டணைத்து ஊறும் மணற்கேணியாக புத்தகங்கள் திகழ்கின்றன. நொடிக்கு ஒரு முறை பதட்டத்தையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தும் சமூக வலைதளங்களின் பிடியில் வயது வித்தியாசமின்றி அனைவரும் சிக்கி தவிக்கின்றனர். உடல் நலன் மற்றும் மனநலனுக்கு ஊறு விளைவிக்கும் பழக்கத்திலிருந்து விடுபட்டு புத்தக வாசிப்பினை தொடங்கினால் உலகம் வசப்படும். குறைந்தபட்சம் தாய்மொழியில் வாசிக்கும் அளவிற்காவது ஒருவருக்கு தங்களது எழுத்தறிவினை மேம்படுத்திக் கொள்வது அனைவரின் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனை கருத்தில் கொண்டு அரசு தொடக்கப் பள்ளிகளில் வாசிப்பு பழக்கத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. சின்னஞ்சிறு வயதில் தொடங்கும் வாசிப்பு பழக்கம் ஒருவரின் வாழ்க்கையில் வியத்தகு மாற்றத்தை உருவாக்கும் என்பதால் ஆசிரியர்கள் மாணவர்களின் வாசிப்பு பழக்கத்தை தொடர்ந்து ஊக்குவித்து வருகின்றனர். மன மகிழ்ச்சிக்கும் தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து விடுபடவும் வாசிப்பு பழக்கம் வழிவகுத்து பலவித நன்மைகளை தருகிறது. இன்றைய செல்போன் யுகத்தில் குழந்தைகளின் கவனிப்பு திறனை வாசிப்பு பழக்கம் மட்டுமே மேம்படுத்தும் என்பது ஆசிரியர்களின் கருத்தாக உள்ளது.
அவங்களுக்கு வந்து வாசிப்பு தான் அவங்களுடைய சுவாசிப்பாக இருக்கும். எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலத்தில் இந்த வயதில் அவர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வாசிக்கிறார்களோ அந்தளவுக்கு அவர்களுடைய அறிவு வளரும், பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்வார்கள். வகுப்பறையை தாண்டி, குடும்பத்தை தாண்டி, சமுதாயத்தை தாண்டி என்று சொல்லும்போது பார்க்கும்போது பல்வேறு விஷயங்கள் எங்கு சென்றாலும் எந்த ஒரு சின்ன கருத்துக்களாக இருந்தாலும் சரி, சின்ன ஒரு வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையுமே வாசிப்பதற்கு அவர்களுக்கு மனது வரும். அதில் அவர்களுக்கு ஒரு நிறைவான மகிழ்ச்சியும் கிடைக்கும்.
பொழுதுபோக்கு ஏதும் இல்லாத காலத்தில் வாசிப்பு பழக்கம் வழக்கமாக மாறியிருந்தது. கோவிடுக்கு பிந்தைய காலகட்டத்தில் குழந்தைகளின் கைகளுக்கு அதிகாரப்பூர்வமாக செல்போன்கள் வந்துவிட்ட நிலையில் வாசிப்பு என்பது குறைந்து கொண்டே வருகிறது. கண்களுக்கு கெடுதலையும் மனதிற்கு மாசினையும் ஏற்படுத்தும் செல்போன்களின் பிடியிலிருந்து குழந்தைகளை மீட்டெடுக்க வாசிப்பு மட்டுமே சிறந்த ஆயுதமாகும். சிறந்த புத்தகங்கள் நல்ல நண்பர்கள் என்பதை உணர்ந்து வருங்கால இளைய தலைமுறையினர் புத்தக வாசிப்பை மேற்கொள்வது சிறந்த மாற்றத்தை உருவாக்கும். சேலம் மாவட்டம் கொண்டப்பநாயக்கன்பட்டி அரசு பள்ளியில் தினமும் குறைந்தது அரை மணி நேரமாவது பாட புத்தகங்களை தாண்டி மாணவர்கள் மற்ற புத்தகங்களை வாசிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாணவர்களின் சிறந்த எதிர்காலம் உறுதி செய்யப்படுகிறது.
படிக்கிறது வந்து ஒவ்வொன்றா எழுத்து கூட்டி கூட்டி படிக்கக்குள்ள ஜாலியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வ பிற்காலத்தில் நம்மளுக்கு வந்து அந்த படிப்பே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்கே வந்து ஒரு லைப்ரரி இருக்குது எங்கள் ஸ்கூலில். இந்த லைப்ரரியில் வந்து நாங்கள் நிறையா என் நண்பர்களோடு சேர்ந்து நாங்கள் நிறையா கதை படிச்சிருக்கோம். ஆனால் எங்களுக்கு புக்கு படிக்கிறது ரொம்ப ஜாலியாக இருக்குது.
வாசிப்பின் நேசிப்பை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையில் உயர்வது நிச்சயம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தொடர்வது மாநில செய்திகள். புதிய விரிவான சிற்றுந்து திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் கீழ் இருபது சிற்றுந்து சேவையை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். போக்குவரத்து சேவை போதிய அளவில் இல்லாத புறநகர் மற்றும் கிராமப்புறங்களில் சிற்றுந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்து முத்தரசநல்லூர், சமயபுரம், பழூர், கம்பரசம்பேட்டை, புள்ளம்பாடி, துறையூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சிற்றுந்து இயக்கத்தை அமைச்சர் கே என் நேரு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அதிகாரிகள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் கல்லூரி மாணவர்கள் இருநூற்றி ஐம்பது பேர் பங்கேற்ற ரயில் ஹேக்கத்தான் பயணத்தை மாநில ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தொடங்கி வைத்தார். கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஹேக்கத்தான் போட்டியில் பங்கேற்று தொழில்நுட்பம் சார்ந்த பல்வேறு தீர்வுகளை அளித்து வருகின்றனர். மத்திய மாநில அரசுகள் மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்கள் பங்களிப்புடன் இதுபோன்ற ஹேக்கத்தான் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக மதுரை பெங்களூரு செல்லும் வந்தே பாரத் ரயிலில் இந்த போட்டி நிகழ்ச்சி நாமக்கல் ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் மாணவர்களுக்கு ஹேக்கத்தான் துணை கருவிகளை வழங்கி ரயில் தீர்வு ஓட்டத்தை தொடங்கி வைத்தார். சுங்க கட்டணம் வசூலிப்பதில் தனியார் வாகனங்களுக்கு ஆண்டுக்கு மூவாயிரம் ரூபாய் என்பதை ஆயிரத்து ஐநூறு ரூபாயாக குறைக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுங்க கட்டணம் வசூலிப்பதில் தனியார் வாகனங்கள், கார், ஜீப், வேன் ஆகியவைகளுக்கு சுங்கச்சாவடியை கடந்து செல்ல ஆண்டுக்கு மூவாயிரம் ரூபாய் என்றும் அதன் மூலம் சுங்கச்சாவடியை இருநூறு முறை வரை கடக்கலாம் என்றும் புதிய விதியினை தேசிய நெடுஞ்சாலைத்துறை அறிவித்துள்ளது ஏற்புடையதல்ல என்று தெரிவித்துள்ளார். தனியார் வாகனங்களை பொறுத்தவரை சுங்கச்சாவடியை பயன்படுத்தும் காலம் சொற்பமாக உள்ளதால் இந்த கட்டணம் மிகவும் கூடுதலான தொகையாகும் என குறிப்பிட்டுள்ள ராமதாஸ் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் என நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் அருகே காவிரி அரசலாறு நீர்த்தேக்கத்திலிருந்து விவசாயத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. காவிரி பாசன பகுதிகளில் விவசாய பணிகளை மேற்கொள்ள கடந்த பதினைந்தாம் தேதியன்று கல்லணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீரானது தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகில் உள்ள காவிரி அரசலாறு தலைப்பின் நீர்த்தேக்க மதகணையை வந்தடைந்தது. இந்நிலையில் காவிரி நீரை பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மலர்கள், நெல்மணிகள் தூவி வரவேற்றனர். அலங்கரிக்கப்பட்ட மதகணையில் இருந்து இரவில் தண்ணீர் வெளியேறுவதை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
திருப்பூரில் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி தங்கியிருந்த வங்கதேச இளைஞர்கள் இருபத்தி ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்பூரில் ஏராளமான பனியன் நிறுவனங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் வடமாநில தொழிலாளர்கள் திருப்பூர் மாவட்டத்திற்கு புலம்பெயர்ந்து பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் பல்லடம் அடுத்த டி கே டி மில் குன்னாங்கல் பாளையம் பகுதியில் வங்கதேச இளைஞர்கள் தங்கியுள்ளதாக கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் கியூ பிரிவு காவல்துறையினர் பல்லடம் காவல்துறையினருடன் இணைந்து சோதனை மேற்கொண்டனர். அப்போது போலியான ஆதார் மற்றும் ஆவணங்களை பயன்படுத்தி நிறுவனங்களில் பணியாற்றி வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறு பேரை கைது செய்த காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் பெரம்பலூர் மாவட்டத்தில் நடத்தப்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற இளைஞர்களுக்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு பரிசு வழங்கினார். எதிர்கால வாழ்வை நம்பிக்கையோடு இளைஞர்கள் எதிர்கொள்ளும் வகையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் மூலம் பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் மாவட்ட அளவில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டோருக்கான கபடி, கால்பந்து மற்றும் கைப்பந்து போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் காசோலைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு வழங்கி பாராட்டினார். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன ஸ்டார்ஷிப் தேர்ட்டி சிக்ஸ் ராக்கெட் வெடித்து சிதறியது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்ஷிப் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ராக்கெட் ஆகும். மனிதர்களை செவ்வாய் கிரகத்திற்கு கொண்டு செல்வதே இதன் முக்கிய நோக்கமாகும். இந்த ராக்கெட் முழுமையாக மீண்டும் பயன்படுத்தக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நூறு டன்களுக்கும் மேல் சுமையை சுமந்து செல்லும் திறன் கொண்ட ஸ்டார்ஷிப் ராக்கெட்டை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பலமுறை சோதனைக்கு உட்படுத்தியுள்ளது. சில சோதனைகளில் வெற்றியும் சில சோதனைகளில் தோல்வியும் கிடைத்துள்ளது. இந்நிலையில் டெக்சாஸ் மாகாணத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன ஸ்டார்ஷிப் தேர்ட்டி சிக்ஸ் ராக்கெட் விண்ணில் ஏவுவதற்கு முன்பு சோதனை கட்டத்திலேயே வெடித்து சிதறியது. டெக்சாஸில் சோதனையின் போது ராக்கெட் வெடித்து சிதறி பெரும் தீப்பிழம்பு உருவானது. இதனை அடுத்து இந்த சோதனை தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மனிதர்களை விண்வெளிக்கு கொண்டு செல்லும் எலான் மஸ்கின் திட்டத்திற்கு இதனால் பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. யுக்ரைன் வீரர்கள் மூவாயிரம் பேரின் உடல்களை ஒப்படைக்க தயார் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பன்னாட்டு செய்தி நிறுவனங்களின் தலைவர்களுடனான சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற விளாடிமிர் புட்டின் உயிரிழந்த ஆறாயிரம் யுக்ரைன் வீரர்களின் உடல்களை ரஷ்யா திருப்பி அனுப்பியுள்ளதாக தெரிவித்ததோடு மேலும் மூவாயிரம் பேரின் உடல்களை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இஸ்தான்புல்லில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை அர்த்தமுள்ளதாகவும் நேர்மறையான விளைவை ஏற்படுத்தி இருப்பதாகவும் ரஷ்ய அதிபர் கூறினார். யுக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான இரண்டாவது சுற்று அமைதி பேச்சுவார்த்தை கடந்த இரண்டாம் தேதி இஸ்தான்புல்லில் நடைபெற்றது. போர் நிறுத்தத்திற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து இந்த பேச்சுவார்த்தையின் போது பிரதிநிதிகள் விவாதித்தனர். அப்போது போர் கைதிகள் பரிமாற்றத்திற்கான நடைமுறைகள் குறித்தும் பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கைதிகள் பரிமாற்றம் கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கி நான்கு பகுதிகளாக பதினான்காம் தேதி வரை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
பங்குச் சந்தைகள் இன்று இறக்கத்துடன் தொடங்கியுள்ளன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் நாற்பது புள்ளிகள் குறைந்து எண்பத்தி ஓராயிரத்து நானூற்று நான்கு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி ஒன்பது புள்ளிகள் குறைந்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று மூன்று புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி ஒரு காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் உயர்ந்து எழுபத்து நான்காயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் பதினைந்து ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு நூற்று இருபத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் தொண்ணூறு காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் நாற்பத்தி எட்டு காசாகவும் உள்ளது. டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் சேலம் சேப்பாக் அணிகள் மோதுகின்றன. சேலத்தில் இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. புள்ளி பட்டியலில் சேப்பாக் அணி எட்டு புள்ளிகளுடனும் சேலம் அணி ஆறு புள்ளிகளுடனும் உள்ளன. நேற்று நடைபெற்ற பதினாறாவது லீக் ஆட்டத்தில் நெல்லையை பத்து ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி மதுரை அணி வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.